சிங்களாக்கள் இங்கிலீஷ் கதைக்கிறவங்களுக்கு தெரியும் தானே, ஒரு சிங்களத்திலேயே இங்கிலீஷ் மாதிரி ஒரு கதைப்பினம். You know Thiru, is it appropriate to speak Semmari, the word Semmari at the parliament என்று கேட்டார். எனக்கு சிரிப்பு வந்துட்டு. அன்பு தமிழ் உறவுகளை, நான் முழக்கம் திரு வாழ்தலின் இது. அப்போ என்ன தெரிஞ்சிட்டு இது Dr.archuna ராமநாதன் பார்லிமெண்ட்டில் பேசுகிற சம்மந்தமாக தான் இவர் கேட்குறாண்டு. அப்போ நான் சொன்னேன், அர்ஜுனா ராமநாதனும் இலங்கையிலான் இருக்கிறார், நீ அங்கான இருக்கிற, நீ கேட்கலாம் அவர்கிட்டேண்டு. சிச்சி இது வந்து அப்படியெல்லாம் இல்லை, நான் ஒரு ப்ரொஃபஷனலாக ஏதோ ஸ்டோரி ஒன்று செய்துட்டு இருக்கிறார். அங்கே ஒரு ஏதோ ஒரு மீடியாவில் வேலை செய்கிறவர், அவர் இங்கே இருந்தால் அங்கே போனவர். அவர்கிட்ட பின்புலம் பற்றி உங்களுக்கு சொல்லணும் என்னென்றால், அவர்கிட்ட மகன் வந்து பல்கலைக்கழகத்தில் படித்தவர். படிக்கும்போது ஒரு வெள்ளை பெண்ணோட வந்து ஆடி இருக்கிறார். யூனிவர்சிட்டியில் படிக்கிற காலங்களில் வந்து அந்த நைட் கிளப்பில் போய் ஆடி இருக்கிறார். ஆடினோடனே அவங்க வெள்ளை இனவாதிகள்கிட்ட மாட்டுப்பட்டுட்டார் போல இருக்கு. அவர்கள் அடி அடின்னு இவருக்கு அடித்து பல்லுகளெல்லாம் உடைச்சி மூஞ்சியெல்லாம் உடைச்சி போட்டு, நீ என்னண்டு இங்கிலீஷ் காய்ச்சா போல் வெள்ளைக்காரனாகலாமா, இனிமேல் உன்னை இப்போ வெள்ளை பொட்டியோட பார்த்தோம்னா கொண்டு போடுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ பொட்டிக்கு இதெல்லாம் வெட்டிச்சு 18 தையல் போட்டு 2 பல்லும் இல்லை அன்னோன்னா அவன் பொடியன் அதுக்கு பிறகு பல்கலைக்கழகத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்போ இவர் இங்கே ஒரு பெரிய ஊடகத்தில் வேலை செய்வார். அப்போ என்னோடைய எல்லாம் பழக்கம் கதைக்கிற ஒரு நல்ல ஒரு நீதியான ஒரு சிங்களால் நல்ல ஓரளவு ஆதரவானால், இந்த மகனுக்கு இப்படி பிரச்சனை நடந்த பிறகு அவர் இன்னும் நமக்கு ஆதரவாக வந்துட்டார். ஒரு பெரிய பத்திரிகையில் இங்கே வந்து ஒரு இதெல்லாம் எழுதினவர். அதாவது வெள்ளை இனவாதிகள் மற்றவர்களுக்கு எதிராக வச்சிருக்கக்கூடிய அந்த ரேசிசம், அதாவது இனத்துவசம் பற்றியெல்லாம் எழுதினவர். ஒரு திருநீறு பூசின ஒரு ஐயா வந்து நடுவிலும் பஸ் கோல்டில் பஸ்ஸுக்கு நிற்பாராம், வெயிட் பண்ணி கொண்டு வந்து அந்த பஸ்காரன் வந்து டிரைவர் அவருக்கு பக்கத்தில் நிப்பாட்டாமல் கொஞ்சம் தூரம் கொண்டே நிப்பாட்டுறது பஸ்ஸை, இவர் நடந்து போய் ஓடி ஏறட்டுமாண்டு. ஏனெண்டா இவர் ஒரு வேறு மாதிரி இருக்கிறார், திருநீறு பூசி இருக்கிறார், ஒரு ப்ரௌன் ஆள், மண்ணுற ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு இனவாதம் அதை பற்றியெல்லாம் வந்து இங்கே டொரண்டோ கலங்கக்கூடிய மாதிரி எல்லாம் வந்து செய்தவர் 90கள் என்ன நினைக்கிறேன். அப்போ இவர் என்னுடைய நல்ல பழக்கம். அப்போ இந்த மகனுக்கு அடித்தா பிறகு என்னோட கேட்டார், என்ன செய்யலாம், ஒரு பிள்ளைண்டா எல்லாரும் இதுதானே. அப்போ நான் உதவி செய்தேன். அங்கே போய் பார்த்தா பல்கலைக்கழகத்தில், ஒட்டவா பல்கலைக்கழகத்தில் அங்கே நிறைய தமிழாக்கள் எல்லாம் படிச்சினா. அப்போ நான் அவரை வந்து தனியாக தெரிய வேணாம், இப்படி இப்போ எல்லாரோடையும் சேர்ந்து தெரியுங்கண்டா. அப்போ அவருக்கு கொஞ்சம் தமிழ் ஆக்களையும் வந்து அறிமுகப்படுத்தி அவரோட சேர்ந்து தெரிஞ்சு அப்போ அவர் இப்போ ஊருக்கு போயிட்டார். இப்போ வந்து இந்த அனுரா அலையோட அவர் பொடியனும் வந்து லோயராக வந்துட்டான் படித்து. அப்போ இங்கே பிள்ளைகள் பெருசாக வந்தோடனே அவர் அங்கே போய் அங்கே ஏதோ ஒரு பத்திரிகையில் வேலை செய்வார் நினைக்கிறேன், ஊடகம் மண்டல. அப்போ அதுக்கு தான் எடுத்தவர். இந்த எடுத்து அர்ஜுனா ராமநாதன் சம்மந்தமாக இப்படி கேட்டார். அப்போ பார்லிமெண்ட்டில் இப்படியான செம்மறி என்ற வார்த்தை வந்து தமிழ் வார்த்தை பேசலாமா என்று கேட்டால், நான் சொன்னேன் அப்சல்யூட்லி அது கட்டாயம் பேசலாமான்னு சொன்னோன்னே அவர் கேட்டார், இல்லை அப்படி பேசலாமான்னு. நான் பின்ன என்னுடைய நண்பர், இன்னொரு நண்பர் இருந்தவர், அவருக்கு பேர் இளம்பருதி, தமிழ் தேசிய பேரியக்க தோழர். அப்போ தமிழ்நாட்டில் நான் பின்ன அவர்கிட்ட கேட்டேன், தமிழ்நாட்டில் செம்மறி என்ற வார்த்தை பயன்படுத்துகிறதா என்று சொல்லி கேட்டோன்னா அவரும் இருந்தவர். அவர் சொன்னார், அங்கே பாவிக்கிறது அவங்க என்ன மாதிரி பார்க்குறாங்கன்னா செம்மறி ஆடு என்று தான் பாவிக்கிறது. அது பொதுவாக ஒரு அரசியல் கட்சி தொண்டர்களுக்கு சொல்கிறது. குறிப்பாக நாங்கள் டிஎம்கே திமுக ஆக்களை வந்து அவனோட செம்மறி ஆடு என்று சொல்லி சொன்னால், அதாவது சுயமாக சிந்திக்காமல் கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதன்படி செய்கிற ஆக்களை தான் நாங்கள் அங்கே சொல்கிறது. நீங்கள் செம்மறின்னு சொல்கிறீங்க போல இருக்கு, நாங்கள் செம்மறி ஆடுன்னு சொல்கிறது. இவர் சொன்னார், இல்லை அதுக்கு இலக்கிய ஆதாரங்கள் ஏதாவது இருக்கான்னு. நான் சொன்னேன், இந்த ஊடகம் சம்பந்தமாக சொல்லும்போது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் இலக்கணமும் இலக்கியமும் படியாதான் ஏடு எழுதுதல் கேடு தரும்னு சொல்லியிருக்கிறார். அதாவது தமிழ் இலக்கணமும் படிக்கணும், இலக்கியம் படிச்சிருக்கணும், அதாவது தமிழ் வரலாறும் படிச்சிருக்கணும், தமிழ் சார்ந்த அந்த பட்டறிவு இருக்குல்ல, அனுபவம் அது வேணும். அதோட எங்களுக்கு பண்பாடு, அந்த பண்பாடு தெரிஞ்சால் தான், தனிய மொழி மட்டும் இல்லை தமிழ் பண்பாடும் தெரிஞ்சு இருக்கணும். அப்படியான பாரதிதாசனை வந்து தாவும் புலிக்கு நான் எந்த மூலை அப்படின்னுலாம் எழுதியிருப்பார். அப்போ நான் இவருக்கு அப்படி சொல்லும்போது இது ஒரு பிரச்சனை இல்லை, செம்மறி ஆடு இப்படி அந்த ஒரு ஆடு முன்னுக்கு என்ன ஒரு தடையை பார்த்துட்டு பாஞ்சு போச்சுன்னு சொன்னால் மற்ற ஆடுகளும் அதை யோசிக்காமல் இப்படி போகும். ஊர் ஆடுகள், அதாவது வெள்ளாடுகள் வந்து அப்படி இல்லை, அது கொஞ்சம் அறிவானது. அப்போ அதோட இந்த செம்மறி ஆடு வந்து தமிழ் மண்ணின்ற ஆடு இல்லை, அது வேறு நாட்டில் இருந்தான் வந்தது. என்னென்னா அது கொஞ்சம் குளிரான தேசத்து இது. அப்போ ஆட்கள் தமிழ் ஆட்கள் அதை பார்த்துட்டு நக்கலாக இப்படி இது என்னடா இப்படி அறிவு குறைஞ்ச ஆடாக இருக்குதுன்னு சொல்லி போட்டு தான் அது சொல்கிறேன்னு சொல்லி சொன்னோடனே அப்படியா அதுன்னு சொல்லி போட்டு அவர் விட்டார். பிறகு அடுத்ததாக கேட்டார், இந்த இளங்குமரன் நேர வார சரியா, அந்த இளங்குமரன் எம்பியை வந்து இவன் மகே நம்ம கரண் பில்லுன்னு சொல்லி சொல்கிறான் Dr.archuna ராமநாதன். அப்போ அது உண்மையாக மகே நம்ம இளங்குமரன் தானே சொல்ல வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அவன் பகுடி சொல்கிறான் போடக்க. அது மட்டும் இல்லை, இது ஒரு அவர் சொன்னார், இல்லை நீ தலைவர் பிரபாகரன் அவன் கடவுள் என்று சொல்லி சொல்கிறான், தலைவர் பிரபாகரன் வழியில் பார்த்தேன்டா இது பிரச்சனை இல்லை, நீ சொன்ன சாதி சொல்லி அங்கே எல்லாம் விடுதலை புலிகள் நிர்வாகத்தில் கதைச்சா இழிவு, சாதிய இழிவு மாதிரி சொல்லி கதைச்சா அதுக்கு வந்து அபராதம் இருக்குது, சிறை தண்டனை, அப்படியான பிரச்சனையெல்லாம் விடுதலை புலிகள் என்ற நிர்வாகத்தில் இருந்தது. இப்படி சொல்கிறாள், இப்படி செய்ய சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், விடுதலை புலிகள் என்ற நிலப்பாடு வந்து அனைத்து தமிழர்களும் சமம், அதாவது பிறப்பின் அடிப்படையில் எல்லாரும் ஒன்று தான். அவன் வேறு ஏதாவது தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் வந்து இப்படி செய்யக்கூடாது. ஒரு அவன் வந்து கரண்ட் மின்சார சபையில் வேலை செய்கிறவன் போல இருக்கு. இவர் முந்தியும் வேறு வேறு Dr.archuna வந்து சொல்கிறார், அக்கா நான் எப்படி என்று சொல்லி போட்டு நீ போய் கரண்ட்டை அந்த ரீடிங் எடுத்துகிட்டு வர தானே, அந்த எவ்வளோ நம்பர்ஸ் ஓடி இருக்குன்னு சொல்லி அப்படி என்று சொல்லியிருக்கிறார். இப்போ நான் சொன்னேன், இது ஒரு தமிழ்நாட்டு சினிமாவினுடைய பாதிப்பு தான். கவுண்டமணி செந்தில்னு கதையை சொல்லி செந்திலை போட்டு அப்படி இழிவாக பேசுகிறதுன்றது அப்படியான இது இல்லை இருந்து இவருக்கு அந்த பழக்கங்களும் வந்திருக்கும். அது ஒரு சினிமா பாதிப்பு. ஆனால் இது ஒரு உண்மையில் ஒரு யாழ்ப்பாண ஆதிக்க சமூகம் ஒரு இழிவாக பார்க்குற ஒரு சிக்கல் ஒன்றும் இதில் இருக்குது. இதை நான் முடிக்கிறதுக்காண்டி கதியாக அதுக்குள்ளே போகாமல் சொல்கிறேன். அப்போ விடுதலை புலிகள் இதில் அது சிக்கல் தான். ஆனால் எல்லாத்தையும் வந்து அர்ஜுனா சொல்கிறது எல்லாரும் சப்போர்ட் பண்ணுற இல்லை, தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக அவர் சொன்னதை சப்போர்ட் பண்ணினோம் அப்படின்னு நான் சொன்னேன் மகளே. அப்போ தொடர்ந்தும் இந்த அர்ஜுனாவோட பிரச்சனை வந்து பார்லிமெண்ட் பிரச்சனை வந்து நான் நினைக்கிறேன் ஆங்கில ஒரு சிங்கள ஊடகத்தில் வரப்போது போல இருக்குது. அதுக்காக தான் இவர் இது சம்மந்தமாக கேட்டார். ஈழவேந்தன் ஐயா அவர் ஒரு தமிழ் தேசிய வாழ்நாள் தமிழ் தேசிய போராளி. அவருடைய கன்னி பேச்சு தலைவர் தான் அவரை நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டது. அப்போ பேச்சு வந்து ஏன்னா தமிழுக்கு இப்படி செய்தபடியாக, தமிழ் தேசியத்துக்கு இப்படி செய்தபடியாக போட்டது. அவருடைய கன்னி பேச்சு வந்து ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒரு முறை ஆள நினைப்பதில் என்ன குறைன்னு தான் தொடங்கினவர். அவர் சொல்லும்போது இதை தமிழ்லையும் சொல்லுவார், இங்கிலீஷ்லையும் சொல்லுவார். இப்படி தான் அவர்கிட்ட பேச்சு போய் கொண்டிருக்கும். அது ஒரு வித்தியாசமான ஒரு ஆளுமையான பேச்சு. ஒருக்கா இங்கிலீஷில் பேசிக்கொண்டே போவார், அப்புறம் அதை அப்படியே தமிழில் பேசிக்கொண்டு போவார். அப்போ இப்படி சொன்னோன்னே சிங்கள அம்மாவர்கள் எல்லாம் வந்து நாடாளுமன்றத்தில் அவரை அடிக்க போயிருக்கிறார். இப்போ அர்ஜுனா வந்து பார்த்துனீங்களா, இப்படி எல்லாம் கதைக்க கதைக்க விடுதலை புலி இதெல்லாம் கதைக்க இப்போ சும்மா வந்துட்டாங்களே என்ன. அதே மாதிரி நம்முடைய செல்வராஜா கஜேந்திரன் அந்த சைக்கிள் கட்சி இருக்கிறார்கள், அவரோட எனக்கு அவர் சொல்கிறது எல்லாத்துலேயும் கருத்து உடன்பாடு இல்லாட்டிலும் அவரும் வந்து 50,000 சவப்பெட்டிகள் தயார்படுத்துங்கன்னு சொன்னோன்னே நாடாளுமன்றத்தில் அவருக்கு அடிக்கிறதுக்கு ஓடி வந்தவன் இல்லைன்னா. அப்போ இப்போ வந்து அந்த நிலையை வந்து அர்ச்சுனா ராமநாதன் வந்து இல்லாமல் பண்ணிட்டார். அப்போ வந்து காலங்கள் மாறிக்கொண்டு போகுது. இது வந்து என்ன மாதிரின்னு சொல்லி சொன்னால், அறிவாக பேசுகிறது வேற, அச்சத்தை அகற்றுற மாதிரி பேசுறது வேறு. இது பிரபாகரன் புலி தமிழ் தேசியம் அதண்டா ஏதோ பெரிய தீண்டத்தகாத சொல்லுகள் அகராதியில சிங்கள அகராதியில இருக்கிற மாதிரி இல்லை. இப்போ அதெல்லாம் பூச்சாண்டியாக போயிட்டே. அப்போ நான் அவர்கிட்ட சில நேரங்களில் ஒரு நக்கலாகவும் கேட்குறது அவர்கிட்ட. அப்போ நீ வந்து தமிழாக்களுக்காண்டி பேசுகிற, தமிழுக்கு அதாவது வெள்ளை இனவாதத்தால் பாதிக்கப்பட்டோன்னே உனக்கு ஒரு எல்லாரும் சமனன்ற நிலைமை ஒன்று வருது. அப்போ அங்கே இருக்கிற ஊரில் இருக்கிற சிங்களாக்களை எல்லாம் இனவாதிகளை கொண்டு வந்து இங்கே வெள்ளைக்காரன்கிட்ட அடி வாங்க பண்ணினா தான் நீங்கள் எல்லாம் திருந்தி தமிழற்ற உரிமைகளை கொடுப்பீங்களான்னு சொல்லி நான் இப்படி கேட்குறது. அதுலேயும் ஒரு உண்மை ஒன்று இருக்குது இல்லையா?